கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஜூலை மாதத்திற்கான வாக்குத்தத்த வசனம் லூக்கா ஒன்று பதிமூன்று. என் மகனே, என் மகளே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. பிரியமானவர்களே, தினமும் ஒரு குறைவில்லாமல் நடத்திக் கொண்டிருக்கிற நம்முடைய தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். வேதத்தில் பார்க்கிறோம், சகரியா என்னும் ஆசாரியனுக்கும் தன்னுடைய மனைவியாகிய எலிசபெத்துக்கும் குழந்தை இல்லாமல் வயது சென்றவர்களாயிருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் ஒருபோதும் தேவனை முறுமுறுக்காமல், தேவன் இட்ட கட்டளைகளை மீறாமல், தேவனுக்கு புறம்பாய் நிற்காமல், தேவன் சொல்லியே கட்டளைகள் எல்லாவற்றையும் பின்பற்றி குற்றமற்றவர்களாயிருந்து தேவனுக்கு முன்பாக நீதிமானாயிருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அவர்கள் இருவரும் பிள்ளைக்காக ஜெபிக்கப்பட்டதாக வேதத்தில் எங்கும் காண முடியவில்லை. அப்படியிருக்கும்போது எப்படி உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று தேவனால் தூதனை கொண்டு உரைக்கப்பட்டது. எப்படியென்றால், தேவன் அவர்களை நினைத்திருக்கிறார். சகரியாவும் அவன் மனைவியும் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக இருந்ததை தேவன் நினைத்திருக்கிறார். அவர்களுடைய எண்ணங்களை தேவன் அறிந்திருக்கிறார். அவர்களுடைய தேவைகள் என்னவென்று அறிந்திருக்கிறார். அவர்கள் இருவரும் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக காணப்பட்டார்கள். பொறுமையாய் இருந்து ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கும் தேவைகள், மனக்கவலைகள், சோர்வுகள், பயப்படும்படியான காரியங்கள், போராட்டங்கள், சவால்கள் இருக்கக்கூடும். இந்த மாதம் எப்படி கடப்பேன்? கடனாளிகளுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? பிள்ளைகள் படிப்பிற்கு என்ன செய்வேன்? இந்த மாதம் தேவைகளை எப்படி கையாளுவேன் என்று நினைக்கலாம். மனம் விட்டு ஜெபிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் போகலாம். நீங்கள் யாருக்கும் தெரியாமல் உள்ளுக்குள் அழுது கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அழுகிறதை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் இதயத்தின் எண்ணங்களை தேவன் அறிந்திருக்கிறார். உங்கள் ஜெபம் சொல்லாவிட்டாலும் உங்கள் இதயத்தின் எண்ணத்தைக் கொண்டு அவர் செயல்படுவார். அன்று சகரியாவை பார்த்து சொன்ன தேவன் இன்று உங்களுக்கும் சொல்லுகிறார், பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது.
சீக்கிரத்தில் உங்களுடைய ஜெபத்திற்கு பதிலளிப்பார். வசனம் சொல்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று விடுவிப்பார். ஆகையால் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக இருங்கள், நிச்சயம் உங்கள் ஜெபத்திற்கு பதிலளிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, கடந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்தி வந்தீரே, ஸ்தோத்திரம். ஒருபோதும் எந்தவொரு சூழ்நிலையிலும் எங்களை கைவிடாமல் பிடித்து வந்தீரே, நன்றி. பாவம் செய்தபோதும் எங்கள் மேல் கிருபையாயிருந்தீரே, உமக்கு நன்றி. கடந்த மாதத்தில் எத்தனை சவால்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள், பாரங்கள், சுமைகள், மனக்கவலைகள், இதில் எல்லாவற்றிலும் எங்களை காத்து நடத்தி பத்திரமாய் இந்த ஜூலை மாதத்தில் கொண்டு வந்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் எங்கள் குறைகளை எல்லாம் நிறைவாக்கப் போகிறீர் என்பதை விசுவாசிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தை நிச்சயம் நிறைவேற்றுவீர் என்பதில் நம்பிக்கையோடு இருக்கிறோம். மலை போன்ற பிரச்சனைகளிலும் தேவைகளிலும் கர்த்தர் எங்களுடனே இருந்தீரே, ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் பல ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் குறித்த நேரத்தில் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. தேவைகள், நன்மைகள் என ஏராளமான ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தந்திருக்கிறீர், உமக்கு நன்றி. தகப்பன் பிள்ளையை சுமப்பது போல எங்களை கடந்த மாதத்தில் சுமந்தீரே, நன்றி. எதிர்பார்த்த ஆசீர்வாதங்களையும் தந்தீர், எதிர்பார்க்காத ஆசீர்வாதங்களையும் தந்தீர், தேவைகளை சந்தித்தீர், உடன் இருந்தீர், எல்லாவற்றிற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். சரீர பலவீனத்தில் பெலனாய் இருந்தீர், வழிகளை உண்டு பண்ணுனீர், தடைகளை உடைத்தீர், உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் இந்த ஜூலை மாதத்தில் காலெடுத்து வைக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறீர், நன்றி. இந்த மாதம் முழுவதும் எங்கள் தேவைகளை சந்திப்பீராக, பலப்படுத்துவீராக. ஆவிக்குரிய வாழ்க்கையில் உமக்கு பயந்து உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யாதபடிக்கு எங்களுடனே இருந்து எங்களை வழிநடத்தும். வேலையிலே ஆசீர்வாதம், குடும்பத்தில் ஆசீர்வாதம், தொழில் காரியங்களில் ஆசீர்வாதம், பிள்ளைகளுக்குள்ளே ஆசீர்வாதம், பெற்றோர்களுக்குள்ளே ஆசீர்வாதம், நாங்கள் போகிற இடமெல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக. பொருளாதார காரியங்களில் ஆசீர்வதியும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க, வேதம் வாசிக்க கர்த்தர் உதவி செய்யும் பெலன் தாரும். எந்தவொரு சாத்தானின் கிரியைகளும் எங்களை நெருங்காதபடிக்கு பார்த்து கொள்ளும். உம்முடைய செட்டைகளுக்குள்ளாக மறைத்துக் கொள்ளும். எங்களுக்கு எதிராய் மந்திரம் பில்லி சூனியம் செய்வர்களை இல்லாமல் போகும்படியாய் செய்வீராக.
நீர் யுத்தம் பண்ணுவீராக. எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக. கர்த்தர் உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பார்த்து கொள்ளும், வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன்.